இப்போ பாத்தீங்கன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து Adjustment பத்தி நிறைய ஹீரோயின்ஸ் வந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா?
பேசப்படுற டாக்கு பெண்களை தான் வந்து குறிப்பா இருக்கு. சக நடிகை என்னோட வந்து ஒர்க் பண்ணும்போது சடனா நான் கொஞ்சம் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது அவங்களாம் என்ன தோணும், ஸோ அதுவா இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுக்காகவே என்ன கூப்பிடுவாங்க. பேமெண்ட்ல அட்ஜஸ்ட் பண்றது, அன்டைம்ல வந்து கால் பண்ணுவாங்க, நீங்க உங்க ப்ரொஃபைல் அனுப்புங்க அர்ஜென்ட்.
ம்.
ட்ரையல் ரூம்ல கூட ஒரு கேமரா வச்சு மேனேஜர் ரசிக்கிறான். பெண்களை வந்து ஆடைய மட்டும் நான் இழுத்து விட்டுட்டா அவ்வளோதான். ஆம்பளைங்களுக்கு எப்படி இருக்கோ அதான் பொம்பளைங்களுக்கு டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். உடம்பு உடம்பு தான். ஒரு மிட்டாய் கம்பெனில போயிட்டு நான் வேலை பார்த்துருக்கேன். அங்க வந்து ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்க அந்த ஓனர் வந்து பேட் டச் வந்து அந்த அந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது அந்த வயசுலயே, ஒரு பதினாலு வயசுல.
ஓகே.
அப்புறமா நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணும்போது அங்கேயும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஆண்கள் என்னைக்கு பொண்ணை வந்து தான் அம்மாவா தான் தங்கச்சியா அப்படின்ற ஒரு உணர்வோடு பாக்குற வரைக்கும் இந்த விஷயம் மாறவே மாறாது.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட actress reehana ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறது மட்டும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் சொல்றாங்களே, நீங்க ஆரம்பத்துல இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்பொழுது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்றது, உங்ககிட்ட Adjustment கேட்கறதுனா நீங்க அப்போ வெளியே சொல்றது கிடையாது, அப்போ நீங்க அதை பத்தி பேசுறது கிடையாது, நீங்க வந்து உள்ள வந்துடுறீங்க. ஒரு ஸ்டார் ஆனதுக்கு அப்புறமா நீங்க அதை வந்து வெளியே சொல்லும் பொழுது அப்போ நீங்க வந்து அதெல்லாம் அப்ப சொல்லாம இப்ப வெளியே சொல்றீங்கன்னா அப்ப அதெல்லாம் வந்து ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இப்ப நீங்க அதை வந்து வெளியே சொல்றதுனால என்ன யூஸ் இருக்குன்னு கேக்குறாங்கல்ல, அதை பத்தி உங்க கருத்து என்ன மேம்?
ம் இப்போ நான் எந்த இன்டர்வியூலும் போயிட்டு நான் சொன்னது கிடையாது. என்னை வந்து கூப்பிட்டாங்க, என்ன வச்சா இந்த மாதிரி தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நான் எந்த இன்டர்வியூலும் சொன்னதில்லை.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல என்கிட்ட மிஸ்பிஹேவ் நடந்த ஒரு சம்பவத்தை நான் பேசிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது கேஷுவலாக சொன்ன விஷயம் தான். ஸோ அது வைரல் ஆச்சு, அவ்வளோதான். என்ன யாருமே அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை யாரும் கேட்டது கிடையாது. நான் இது வரைக்கும் கிளீன் ப்ராஜெக்ட் தான். என்னை யாருமே Adjustment கேட்டு அது மூலியமா நான் மேலே வந்தேன், நெக்ஸ்ட் லெவல் வந்தேன்றது டாக் வந்து என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு இருக்கு. பட் உண்மை எது பொய் எதுன்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் என்னை கூப்பிட்டு வேலை கொடுத்ததுக்கு ரீசனே நான் கரெக்ட் டைம் வருவேன். எல் நான் ஆட்டிடியூட் காமிக்க மாட்டேன். நான் யார்கிட்டயும் டிமாண்ட் பண்ண மாட்டேன், இது வேணும் அது வேணும்ன்ட்டு. நான் என் நேரம் டைமிங் எக்ஸ்டெண்ட் ஆனால் கூட நான் பொறுமையாக இருந்து பண்ணி கொடுத்துட்டு போவேன். ஸோ இந்த ஆர்டிஸ்ட்டை நான் கூப்பிட்டேன்னா எங்களுக்கு தலைவலி ஆ தலைவலி இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால.
அதுக்காகவே என்னை கூப்பிடுவாங்க.
ம்.
இன்னைக்கு நான் டேட்டே கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு பிஸியா இருக்கேன். எனக்கு படம் வாய்ப்பு வருது, டேட் கொடுக்க முடியல. சீரியல் நெக்ஸ்ட் இன்னும் வந்துட்டு இருக்கு, அதுக்கும் டேட் கொடுக்க முடியல. ஸோ
உங்களுக்கு அது எப்படி இருக்கு மேம், நம்ம வந்து டேட்ஸ் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம பிஸியா இருக்கோம் அப்படிங்கிறது?
அது சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா மூவின்றது என்னோட நெக்ஸ்ட் ட்ரீம். சீரியல் சின்ன திரை விட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும். இப்போ நான் பிதா மூவி பண்ணேன், டுவெண்ட்டி Twenty three twenty three Pitha. So அதில் பண்ணும்போது அது பண்ணிட்டு அதுக்கான அவார்டுலாம் வாங்கியிருக்கேன் இப்போ ரீசெண்ட் டைமில்.
ம்.
ஆனால் இது இதை வச்சு எனக்கு நெக்ஸ்ட் லெவல் மூவியில் வாய்ப்பு வரும்போது எனக்கு இது பிரேக் பண்ணிட்டு நான் அந்த பக்கம் போக முடியல. காரணம் என்னன்னா, இது எனக்கு ரெகுலர் வருமானம், இதை நம்பி நான் உட்காரலாம். படம் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் வீக், ஒரு ஃபைவ் டேஸ், ஒரு ஃபோர் டேஸ் தான் வரும். ஸோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் மூவிக்கு வரைக்கும் நான் வீட்டில் உட்காரணும் வேற வாய்ப்பு வரும்போது. ஆனால் சீரியல் அப்படி கிடையாது. மாசம் மாசம் சம்பளம், மாசம் மாசம் ஷெடியூல் போடுவாங்க. மாசத்துல நமக்கு ஒரு ஃபைவ் டு டென் டேஸ் வரும். ஸோ அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணலாம். நெக்ஸ்ட் லெவல்ல நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நான் பண்றதுக்கு முடியாம ரொம்ப பிஸியாவே போயிட்டு இருக்கு டேஸ்.
ம். சினிமால வந்து Adjustment அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா வெளி இடத்துல வந்து எங்க பாத்தீங்கன்னாலும் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
அது வந்து சொசைட்டில இருந்து மாறணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் மாறுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் சொசைட்டில இல்லாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
இதெல்லாம் மாற்ற முடியாது. ஆண்கள் என்னைக்கு பெண் பொண்ணு பொண்ணை வந்து தான் அம்மாவா தான் தங்கச்சியா அப்படின்ற ஒரு உணர்வோடு பாக்குற வரைக்கும் இந்த விஷயம் மாறவே மாறாது. இங்க கிடையாது, எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன். ஒரு பஸ்ல போ போக போக வரும்போது, ட்ரெயின்ல போக வரும்போது கூட சொல்றேன். ஒரு ஒரு காஸ்டியூம் சேஞ்ச், ஒரு ட்ரையல் ரூம்ல கூட ஒரு கேமரா வச்சு மேனேஜர் ரசிக்கிறான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. எல்லா எல்லா ஆண்களையும் நான் தப்பு சொல்ல, தப்பு பண்ற ஆண்களை மட்டும் நான் சொல்றேன். நல்ல ஆண்களோட கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் வந்து ஒர்க் பண்ற அந்த பொன்னில வர ஹீரோ கூட சபரி அவ்வளோ அழகா ஒரு பெண்களை மதி மதிக்கக்கூடிய ஒரு ஒரு வில்லேஜ் வில்லேஜ்ல இருக்கிற ஒரு ஆண் எப்படி, ஒரு கிராமத்து ஒரு ஆண் எப்படி, ஒரு சுத்தி இருக்கிற எல்லா பெண்களையும் ஒரு சகோதரியா பார்ப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவரு, ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஆள். நான் இந்த மாதிரி கேரக்டர் நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன் நான் என் கூட ஒர்க் பண்ணும்போது. ஸோ ஆசையா இருக்கும் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்றது. நம்ம கூட இருக்கிறவங்க, நடிக்கிறவங்க, கோ ஆர்டிஸ்ட்லாம் அந்த ஆண் அந்த மென்னெல்லாம் வந்து ஒரு நல்ல கேரக்டரா, நல்ல ஒரு பார்வை உள்ள, நல்ல பேச்சுள்ளவரா இருந்தாங்கன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி ஆண்களை நிறைய நான் பார்த்திருக்கேன். இந்த நடிகர் இப்படி பண்ணாரு, இந்த டைரக்டர் இப்படி பண்ணாருன்னா அது டக்கு டக்கு டக்குன்னு எப்படி போகுதுன்னு தெரியல, அவ்வளோ வைரல் ஆகும். இதுதான் நெகட்டிவிட்டி வைரல். இது ஆசைப்பட்டு சில பேர் உட்கார்ந்து வேணும்னு கான்ட்ரவர்சி பேசுவாங்க. இது இது வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க சில பேர். ஓ, கான்ட்ரவர்சியா பேசினா, நெகட்டிவா பேசினா நம்ம வைரல் ஆயிடுவோமோ அப்படின்ட்டு முகத்துக்கு நேராவே ஒரு பொய்யான ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணி கூட பேசிட்டு ஏதோ கையும் காலும் அசைச்சிட்டு ஒரு பேசுற விதத்திலே ஒரு கிளாரிட்டி, ஒரு தமிழ் கிளாரிட்டியோட உட்கார்ந்து பேசுனா ஆஹ் பெரிய ஞானியா, பெரிய ஒரு ஒரு நடிகையா, ஒரு விஷயமா நம்ம வைரல் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி சில பேரும் வந்து ஸ்கிரிப்டட் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு அவங்க ப்ரிப்பேர்டா வந்து உட்காந்துக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த நெகட்டிவிட்டியும் லைக் பண்ற ஜனங்களும் இருக்காங்க பப்ளிக் நிறைய பேர். வா அப்படி பேசுறாங்களேன்ட்டு. ஏன் நெகட்டிவிட்டி வைரல் ஆகுது? நீங்க என்கரேஜ் பண்றதுனால தானே நெகட்டிவிட்டி வைரல் ஆகுது. பாசிட்டிவா நான் பேசுறேன், நான் என் கூட ஒர்க் பண்ற அத்தனை பேரையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன், இவங்கெல்லாம் எனக்கு வந்து சகோதரரா என்கிட்ட நடந்துக்கிறாரு, அப்பாவா நடந்துக்கிறாரு இப்படின்னு நான் பேசுறேன்ப்பா. இதை நீங்க கேளுங்க, வைரல் ஆக்குங்க பார்க்கலாம். இதை நீங்க அப்ரோச் பண்ணுங்க பார்க்கலாம். பண்ண மாட்டாங்க.
ஒரு விஷயம் வந்தா அவ்வளோதான். நான் வந்து என்ன சொல்றேன்னா, பெண்கள் தான் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
ஏன்னா பிசிக்கலா ரொம்ப டவுன், மென்டலி அவங்க ஸ்ட்ராங் பெண்களாகிய நாம. ஆனா அந்த பிசிக்கல் டவுனை வந்து ரொம்ப யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம மைனஸை ஒரு ஆண்கள் ஆண்கள் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றது தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அப்போ யாரோட இது சிரமம்? ஒரு இடத்துல போயிட்டு யாராவது பேட் டச் பண்றாங்க, வெளியே வந்து பேசுறாங்க, அப்படி இப்படி என்னை வந்து என் முதலாளி ஓனர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, என்னை பேட் டச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா இன்னொரு முதலாளி வேலை கொடுப்பானா அந்த பொண்ணை?
ம்.
நல்ல முதலாளி கூட யோசிப்பான். ஸோ அப்போ வாழ்வாதாரம் டேமேஜ் ஆயிடும் அந்த பொண்ணுது. ஸோ பெண்கள் பெண்கள் தான் டேமேஜ் ஆகுறது. பெண்களுக்கு எவ்வளோ முன்னுரிமை சட்டமும் கொடுத்துட்டாங்க நம்ம கவர்மெண்ட், பெண்களுக்கான ஆஃபர் நிறைய கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் பெண்கள் இப் ஆண்களை வந்து ஆண்களை தராசு போட்டு பார்த்தா இங்கே தான் இருக்காங்க. சுதந்திரத்துலயும் சரி, பேசுறதுலயும் சரி, பாதிப்புலயும் சரி, எல்லா விஷயமும் பெண்கள் இப்படிதான் இருக்காங்க, கீழே தான் இருக்காங்க. ஸோ என்னைக்கு அவங்க மேல வருவாங்க என் எப்படின்றதே எனக்கு தெரியல. இது பேசுனா பேசிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம தான் தைரியமா இருக்க கத்துக்கணும் அப்படிங்கிறது. ம்.
நாம தான் தைரியமா இருக்கணும், நாம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம நம்ம பெண் குழந்தை வீட்டுல இருந்துச்சுன்னா தைரியமா வளர்க்கணும், தைரியமா சொல்லி, தைரியம்ன்றது என்னன்றது சொல்லி தரணும். பேட் டச் பண்ணா நாம என்ன பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்ற ஒரு தைரியத்தை நம்ம சொல்லி தரணும். ஒருத்தவங்க நம்மள நம்மளை வந்து தப்பா பேசுனாங்கன்னா அந்த இடத்துல பேசணுமா பொறுமையா இருக்கணுமான்றது கூட கத்துக் கொடுக்கணும். ஒரு எல்லா ஆண்களும் அப்படி கிடையாது. சில ஆண்கள் நம்மளை செக்யூரா பார்த்து கூட்டு போய் வீட்டு பக்கம் விட்டுட்டு பார்த்து போமா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஃபோன் கான்டாக்ட் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே போவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, நீங்க ரீச் ஆயிட்டீங்களான்னு கேட்குற ஆண்களும் இருக்காங்க. ஸோ சில பேர் இருக்கிற அந்த அந்த விஷயம்தான் பயம் உண்டாக்குது பெண்களுக்கு. அந்த பெண்கள் யார்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், நல்லவனா கெட்டவனான்னு டக்குன்னு இந்த காலத்துல யாருமே வந்து யார் ஒரு ஆணாவும் இருக்கட்டும்ங்க, ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு பெண் ஒரு ஆண், யாராம இருக்கட்டும், ஒரு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ கண்டுபிடிக்கவே முடியாது அவங்க குணத்தை. ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ நண்பனை வந்து எதிரியா வந்து ஒரு ரெண்டு நாள் வச்சுப்பாரு, அவனோட குணத்தை நீ புரிஞ்சுக்கலான்ட்டு. அதை நான் நிறைய டைம் நான் ரீசன்ட் டைம் கூட நான் நான் அதை வந்து உணர்ந்தேன். ஒரு எதிரியா ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் வச்சு பாரேன், அவங்களோட ஒரிஜினாலிட்டி வரும். ஸோ அந்த இடத்துல நீ முழிச்சுக்கணும். நம்மளை வலிக்கிற மாதிரி, நம்மளை குத்துற மாதிரி, நம்மளை நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி யாராவது இருந்தா, அது நம்ம பெத்தவங்களா இருக்கட்டும், நம்ம பெத்து போட்டவங்களா இருக்கட்டும், நம்ம நம்ம வந்து உசுரா நம்ம நம்புவோம் ஒரு உறவை, அவங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க நம்மளை விரும்புறவங்க கிடையாது.
நமக்கு வேண்டாம்.
அந்த இடத்துல நம்ம வெளியே வரணும். எங்க போனாலும் Adjustment இருக்கு Adjustment இருக்குன்னு சொல்லவே வேண்டாம். இருக்குது, இருந்துட்டு போட்டுமே. நாம அதுக்காக வீட்டுக்குள்ள உட்கார முடியாதுல்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வேலை வேலை செய்யற இடத்துல இருக்கிறதுனால உங்க இன்கம் விட்டுட்டு நீங்க வீட்டுக்குள்ள உட்காருவீங்களா? என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வந்து நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம பார்த்து தானே ஆகணும்.
வேலை செய்யற இடத்துல யார் மிஸ்டேக்கோ அவங்கள அந்த கரெக்ஷன் பண்ணிட்டு அங்க வேலை பாக்குறது நீங்க பாப்பீங்களா?
ம். ம்.
இல்ல அங்க விட்டுட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்களா? பெண்களுக்கு இல்லாததா? நம்ம ஜெயலலிதா அம்மா எவ்வளோ நாடாளுமன்றத்துல வந்து தலை விரிச்சு அவங்கள புடவை இழுத்து எந்த அளவுக்கு டார்ச்சர் அவங்க மென்டலி கொடுக்கணுமோ கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் லெவல்ல எழுந்து அவங்க வெளியே வரும்போது முதலமைச்சரா வந்து உட்கார்ந்தாங்க. அது அந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம்ல. பெண்களை வந்து ஆடைய மட்டும் இழுத்து விட்டுட்டா அவ்வளோதான், இப்படி சுருங்கி போய் ஓரமா உட்காந்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிற காலகட்டத்தை பிரேக் பண்ணி வெளியே வந்தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு கேமரா வச்சு அவங்களுக்கு தெரியாம நியூடா எடுத்துட்டதானா எடுத்ததுனால அதை அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டதுனால இந்த பொண்ணு பார்த்துட்டு பயந்து தற்கொலை பண்ணியிருக்கா. சில நிறைய பார்த்திருக்கோம், நியூஸ் பார்த்திருக்கோம். அந்த மாதிரி உடம்புன்றது உடம்பு தான். நமக்கு தெரியாம ஒருத்தர் நம்மளை யூஸ் பண்ணாலும் சரி, அதை கேமரால வந்து வீடியோ எடுத்தாலும் சரி, சம்திங் எதுவா நடந்தாலும் அது அதை வந்து கேர் பண்ணிக்க வேண்டாம். அதை தவிர்த்து வெளியே வரணும். ஆம்பளைங்களுக்கு எப்படி இருக்கோ அதான் பொம்பளைங்களுக்கு டிஃப்ரெண்ட், அவ்வளோதான். உடம்பு உடம்பு தான், அதுல எதுவுமே கிடையாது. அதை அதை வச்சு ஃபீல் பண்ணிட்டு வெளியே வர முடியாம தவிச்சு சூசைட் அட்டன் பண்ற விஷயங்கள் எல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல வந்து போல்ட் போல்டுன்றது ரொம்பவே முக்கியம் பெண்களுக்கு. ஸோ தைரியம் ஒரு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா எந்த இடத்துல Adjustment நடந்தாலும் அதை அதை வந்து அப்படின்ற தூசி தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்கு இன்கம் வேணும், நமக்கு வேலை வேணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளையும் நம்ம பார்த்துக்கணும்னா நம்ம தைரியமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நாம வளர்த்துக்கணும் அந்த திறமையை.
ம்.
அதை விட்டுட்டு Adjustment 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 அட்ஜஸ்ட்மெண்ட்டை விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் வேண்டாம். இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில வந்து உள்ள ஒரு விஷயம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஒரு கேர்ளு ஒரு லேடி வந்து அவங்க சொல்றாங்க, போல்டா சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய நெக்ஸ்ட் லெவலோடைய ஃபியூச்சர் எப்படி அமையும்ன்றது எனக்கு தெரியாது. அது அவங்களுக்கு பிளஸ்ஸா மாறுமா இல்ல மைனஸா மாறுமான்றது கூட எனக்கு தெரியாது.
ஓகே.
அவங்களோட தலையெழுத்து அவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு கொடுக்குறவங்க. இப்ப என்னையே வச்சுக்கோங்க, நான் நிறைய இன்டர்வியூல பேசியிருக்கேன். பேசும்போது என்ன எனக்கு ப வேலை கொடுக்கறதுக்கு பயந்தாங்க சில பேர்.
ம்.
பயந்தாங்க மீன்ஸ் இந்த பொண்ணுகிட்ட நம்ம ஏதாவது ஒண்ணு பட்டு பட்டுன்னு பேசிடுறா, ஏன்னா என்ன என்ன பார்த்து கேமராக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறேன், கேம் கேமராக்கு பின்னாடி ஒண்ணு பேசுறேன், உன் குணம் வந்து வேற வேறன்னு சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னை சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் எனக்கு எப் நீ வந்து என்கிட்ட போன்ல பேசுற மாதிரியே இன்டர்வியூல பேசுறடி, அதை நீ மாத்துன்றாங்க.
ஓகே.
ஸோ நான் கேமரா முன்னாடி எப்படி நான் இப்படி பேசிட்டு இருக்கேன்னா இதுதான் படபட படபடன்னு பேசுவேன், மனசுல ஒண்ணு வச்சுக்க மாட்டேன், டக்குன்னு பேசுற ஆள். அதனாலதான் எனக்கு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் எனக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்ல.
ம்.
அவ ஏன்னா நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கன்னா தப்புன்னு தான் சொல்லுவேன், சிங்சாங் அடிக்க மாட்டேன்.
ம்.
உங்க மேல தப்பு இருந்தோ ஆஹ் அந்த விஷயத்துக்கு நான் வந்து ஆஹ் கூடவே அப்படியே ஃப்ரெண்ட்லியா மூவ் ஆன் ஆகிறதுக்கும் எனக்கு பிடிக்காது. இது இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன்.
ரொம்ப ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா இருக்கிறதுனால. ம். Okay ma'am. இந்த இன்டர்வியூ வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி இல்லாம ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருந்துச்சு. எல்லாத்துக்குமே நீங்க ரொம்ப ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா பதில் சொன்னீங்க. ஒரு ஒரு பதில்ல ஒரு உண்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ma'am. Thanks for your time.
Thank you.